எல்லோருக்கும் வணக்கம். நமக்கு எக்ஸாமுக்கு இன்னும் 44 டேஸ் தான் இருக்குது. எல்லாருமே நல்லா படிச்சுட்டு இருப்பீங்க அப்படின்ட்டு நினைக்கிறேன். எல்லாருமே படிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பிளான் போட்டுக்கோங்க. அந்த பிளானை கண்டினியூஸாக நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே படிங்க, ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு என்னுடைய ஸ்டடி பிளான் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி நான் ஃபஸ்ட்டு டேயில் தமிழில் 9th standard, அதாவது ஓல்டு புக்கு நியூ புக்கு நான் ரெண்டுமே இன்றைக்கி படிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு 3 இயல் படிக்குவேன், ஓகேங்களா? மேக்ஸில் நம்பர் சிஸ்டம், இந்த நம்பர் சிஸ்டமில் ஏபிஜிபி ரெண்டுமே கவர் ஆகும். ஜிஎஸ்சில் எக்கனாமிக்ஸ், ஓகேவா? 10th எக்கனாமிக்ஸில் ஃபஸ்ட்டு 2 லெசன் நான் படிக்கிறேன். சயின்ஸில் ஒலி, ஓகேவா? ஒலியில் 9th standard மட்டும்தான் இன்றைக்கி படிக்க போகிறேன். நான் எதுவுமே இன்றைக்கி புதுசாக படிக்கல, நான் எல்லாமே ரிவிஷன்ஸ் தான் பண்ண போகிறேன், ஓகேங்களா? ஸோ வாங்க என்னோடய ஸ்டடி பிளான் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். 10:30 to 1:30 நான் தமிழ் மட்டும்தான் படிப்பேன். நான் தமிழ் எப்படி படிப்பேன் அப்படின்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு 9th standard new புக்கில் இயல் 1 2 3 இருக்கு இல்லையா? ஸோ அந்த மூணுமே நான் ஃபஸ்ட்டு படிச்சுடுவேன். செகண்டு ஓல்டு புக் இருக்கா? இப்போ ஓல்டு புக்கில் அதே மாதிரி ஃபஸ்ட் இயல், செகண்ட் இயல், தேர்ட் இயல் இது மூணுமே நான் படிச்சுடுவேன். இது மூணுமே படிச்சுட்டு நீங்கள் கம்பல்சரி என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா ஓல்டு இயரில் என்னென்னலாம் கேட்டிருக்காங்க அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். 9th new book and old புக்கில் மணிமேகலை கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி கம்பராமாயணம் கேட்டிருப்பாங்க. 17 கீழ்கணக்கு நூல்கள் இருக்கும், திருக்குறள் இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா தமிழ் விடு தூது இருக்கும். அதே மாதிரி பாஞ்சாலி சபதம், சிறுபஞ்ச மூலம் அப்படின்ட்டுன்னு நிறைய டாபிக்ஸ் இருக்கும். இந்த டாபிக்ஸ் எல்லாம் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னாக்கா லாஸ்ட் இயரில் என்னென்னலாம் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு நான் பார்ப்பேன். திருக்குறளில் என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்ப்பேன். அதே மாதிரி 17 கீழ்கணக்கு நூல்களில் சிறுபஞ்ச மூலம் கொடுத்துருப்பாங்க. அந்த சிறுபஞ்ச மூலம்ல என்னென்னலாம் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்றதையும் நான் பார்த்துடுவேன். அதே மாதிரி தான் கம்பராமாயணம். அதே மாதிரி எல்லாமே நான் ஒன்ஸ் ரிவிஷன்ஸ் பண்ணிடுவேன். 8 தொகை நூல்களில் புறநானூறு வரும், அதையும் கொடுப்பேன். பெரிய புராணம் அதுவும் வரும். பெரிய புராணம்ல என்னென்ன கொஷின்ஸ் எல்லாம் கேட்குறாங்க இயர் வைஸ் அப்படின்றதையும் நான் பார்த்துடுவேன். இது எல்லாமே ஓல்ட் இயர் கொஷின்ஸ் தான். என்னோட ஸ்டடி பிளான் படி நான் இன்றைக்கி டேவை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு நான் ரீட் பண்ணுவேன். செகண்டாக என்னோடய ஃபோனில் நித்ரா ஆப் அப்படின்ட்டு ஒரு ஆப் இருக்குது. இது வந்து டெஸ்ட்டுக்காக இதை வச்சுருக்கேன், ஓகேங்களா? அந்த இயல் வைஸாக நான் டெஸ்ட்டு போட்டு பார்த்துடுவேன். தேர்டாக ஓல்டு இயர் கொஷின் பேப்பர்ஸில் அந்தந்த டாப்பிக்கில் என்னென்னலாம் கேட்டிருக்காங்க அப்படின்ட்டு A to Z நான் பார்த்துடுவேன். இது தமிழ் 10:30 to 1:30 Tamil மட்டும்தான் நான் படிப்பேன், வேறு எதுவுமே நான் படிக்க மாட்டேன். ஆஃப்டர்நூன் நான் மேக்ஸ் தான் பார்ப்பேன். மேக்ஸில் மொத்தம் 15 டாபிக்ஸ் இருக்குது. அந்த 15 டாபிக்ஸில் இன்றைக்கி நான் பார்க்க போகிறது ஏபிஜிபி. இது எல்லாமே நான் ரிவிஷன்ஸ் மட்டும்தான் கொடுக்க போகிறேன். நான் நியூ எந்த டாப்பிக்குமே படிக்க போகிறது. ஆஃப்டர்நூன் 2:30 to 5 o'clock வரைக்கும் நான் மேக்ஸ் தான் பார்ப்பேன், ஓகேங்களா? மேக்ஸ் வந்து கம்பல்சரி எல்லாருமே நீங்கள் ஒரு 20 சம்ஸாச்சும் நீங்கள் டேஸ் வைஸாக நீங்கள் போட்டு பார்த்துட்டே இருக்கணும், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம இப்போ என்ன சொல்லியிருந்தோம், கூட்டுத்தொடர் வரிசை அண்ட் பெருக்கு தொடர் வரிசை சொல்லியிருந்தோமா, ஏபி அண்ட் ஜிபி. இதில் ஏபியில் எனக்கு தெரிஞ்ச அப்படின்னு நான் நோட்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். அதை நான் கண்டிப்பாக இந்த சம்ஸ் எல்லாமே நான் போட்டு பார்ப்பேன். அதே மாதிரி பெருக்கு தொடர் வரிசையிலும் ஜாமெட்ரிக் ப்ராக்ரஷன்லையும் நான் எடுத்து வச்சிருக்கேன். அதே மாதிரி இந்த சம்ஸ் எல்லாத்தையுமே நான் போட்டு பார்த்துருவேன். என்ன பண்ணுவேன் அப்படின்னாக்கா கூட்டுத்தொடர் வரிசை பெருக்கு தொடர் வரிசையில் லாஸ்ட் இயர்ஸில் என்னென்னலாம் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்றத நான் பார்ப்பேன்.
கூட்டுத்தொடர் வரிசையில் என்னென்ன சம்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்றத நான் இன்றைக்கி ஃபுல்லாக பார்ப்பேன். அதே மாதிரி பெருக்கு தொடர் வரிசையிலும் என்னென்ன கொஷின்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்றத நான் இன்றைக்கி ரிவிஷன் பண்ணுவேன். ஜிஎஸ்ல எக்கனாமிக்ஸ் அண்ட் சயின்ஸ் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ எக்கனாமிக்ஸில் மொத்தம் 7 லெசன்ஸ் இருக்குது. அந்த 7 லெசன்ஸில் ஃபஸ்ட்டு நான் இந்த 2 லெசன் மட்டும்தான் படிக்க போகிறேன் 10th ஸ்டாண்டர்டில். அதுக்கப்புறம் சயின்ஸில் ஒலி சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ ஒலியில் 9th standard மட்டும்தான் இன்றைக்கி நான் ரிவிஷன் கொடுக்க போகிறேன். எக்கனாமிக்ஸில் அந்த 2 லெசன் படித்ததுக்கப்புறம் அந்த கொஷின்ஸு என்னென்னலாம் கேட்டிருக்காங்க அப்படின்றத நான் ரிவிஷன் பண்ணிப்பேன். ஸோ என்னென்னலாம் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்றத ஒன்ஸ் எல்லாருமே நீங்கள் பார்த்துக்கோங்க. இது முடிச்சதுக்கப்புறம் நான் சயின்ஸ் படிப்பேன். 9th standard ஒலி சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அந்த 9th ஸ்டாண்டர்டில் ஒலி ஃபஸ்ட்டு நான் புக்கில் ரீட் பண்ணிவிட்டு என்னென்னலாம் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்றத ஓல்டு இயர் கொஷின் பேப்பர் வச்சு நான் செக் பண்ணிப்பேன். ஓகேங்களா? ஒலியில் என்னென்னலாம் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்றத நான் எல்லாத்தையுமே பார்த்துட்டு என்னோடய ஸ்டடி பிளானை இன்றைக்கி நான் கம்ப்ளீட் பண்ணிவிடுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.